சகோதரர் ஸ்டாலின் ஏன் கொஞ்ச நாளாக ஒரு நிலை தவறி பேசுகிறார் என்று எனக்கு தெரியவில்லை. நல்ல பிரதமரை புரோக்கர் என்று யாராவது சொல்வார்களா? இவர்களுக்கு இவர்கள் கட்சியில் இன்று ஆட்சிக்கு வர வேண்டும் என்று துடிதுடித்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் நிலையான ஒரு ஆட்சி இருப்பதும் அவருக்கு பொறுக்கவில்லை, மத்தியில் ஒரு நல்லாட்சி இருப்பதும் அவருக்கு பொறுக்கவில்லை. ஆக பிரதமர் அவர்கள் மேக்கர் ஆஃப் நல்ல இந்தியா, ஆனால் இவர் புரோக்கர் என்று சொல்கிறார். இது மக்களுக்கு நன்றாக தெரியும் யார் புரோக்கர் என்று. இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்களை இணைத்து விட்டு அவர் பேசுகிறார். அப்ப யார் புரோக்கர் என்பதை மக்களுக்கு நன்றாக தெரியும், யார் பிரேக்கர் என்பதும் மக்களுக்கு நன்றாக தெரியும். அதனால நாங்கள் அதை பற்றி கவலைப்படவில்லை. மேக் இன் இந்தியா என்று ஒரு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய திட்டத்தை செயல்படுத்தி மேக்கர் ஆஃப் இந்தியாவாக இருக்கின்ற நமது பாரத பிரதமரை பிரதமரை புரோக்கர் என்று சொல்லும் ஸ்டாலின் அவர்களை மக்கள் நிச்சயமாக தண்டிப்பார்கள் என்பது எனது கருத்து. Thank you.
Hot cinema updates உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய FUNNETT வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.